Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான வின்னிங். நேற்று நம்ம சொன்ன மாதிரியே தான் ஆடினாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. ஏன்னா நம்ம திரும்ப நமக்கு நாலு நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலு நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு நம்பருமே சூப்பராக வந்தது. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து நமக்கு இப்படி ஒரு நம்பர் வந்திருக்குங்க, இதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். சரிங்களா? நம்ம என்ன கொடுத்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது. அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஏழு நமக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் தான் ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. நம்ம நேற்று தான் சொன்னோம், முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படியே வச்சுருவாங்க, அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த பேட்டர்ன் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே முந்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க. மூணாம் நம்பர் மூணு நாலு ஏழு. சரிங்களா? அதே நம்பர் தான் நமக்கு ஏற்கனவே இங்கே கொடுத்தோம். நம்ம நேற்று சொன்னும் போதே என்ன கொடுத்தோம், மூணாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது. அப்போ இங்கே மூணாம் நம்பர் வச்சாச்சு, நாலாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கண்டிப்பாக நமக்கு என்ன வரும், முந்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் வந்துரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த கணக்குலேயே நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு வரணும், இல்லைன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, நானூற்றி நாற்பத்தொம்பது, நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இந்த நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு ரெண்டு நம்பருமே. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏற்கனவே நமக்கு என்ன சொன்னோம், நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏற்கனவே இருக்குது, அதை பேஸை வச்சு ஆடிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நிர்மல் கம்பெனியுடைய முந்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள் தான் நமக்கு இருக்குது. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி. சரிங்களா? இந்த வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா, போன வாரம் நிர்மல் கம்பெனியில் நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? போன வாரம் நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ரெண்டு நம்பர் வருமா? அதே மாதிரி நிர்மல் கம்பெனியில் போன வாட்டிக்கு அதுக்கு முதல்ல வந்து நமக்கு என்ன ஆடினாங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு ஆடினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் மறுபடியும் கண்டினியூ பண்ணி இரநூத்தி எண்பத்தி ஆறுன்னு ஆடினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ரெண்டு ட்ராவில் நமக்கு ஒரே மாதிரி ஆடிட்டு அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன பண்ணாங்க, ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு ஆடினாங்க. அப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு என்ன நம்பர் ஆப்ஷனில் இருக்குது, ஏழாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் திரும்ப எடுத்து ஆடணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? மேபி வந்து ஏழு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் இந்த ட்ராவில் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த நிர்மல் கம்பெனியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்ப்போம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு டவுட்டே இல்லாத ஒரு சில நம்பர்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும்னு தோணுது. மூணாம் நம்பர் வந்துச்சுனாக்கா எனக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரணும். ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு மூணாம் நம்பர் இங்கே வச்சாங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வரணும்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ரெண்டாக இருக்கணுமோ அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு எனக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு ஆடிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த மெத்தடில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன்னா நேற்று வந்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? முந்தா நாள் நேற்று வந்து நே இன்றைக்கி வந்து நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர். அப்போ சி போர்டில் நமக்கு என்ன கொடுப்பாங்க? ஏ போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன வரும்? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தான் வரணும். சரிங்களா? ஏங்க அந்த இடத்துல எட்டாம் நம்பர் வைக்கலாமா அப்படின்னு எனக்கு எட்டாம் நம்பரை விட மூணாம் நம்பர் மேலே டவுட்டாக இருக்கிறதுனால தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு இருக்குது. இப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் பக்கத்துலேயே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். நம்ம வந்து இப்போ வந்து முந்நூற்றி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அப்படியே வரணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அதை மாறி கூட மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்தால் கூட நமக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு நம்பர். ஏன்னா இப்போ முந்நூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிற நம்பர் இருக்குது. அப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தான் இல்லை. அப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் நமக்கு இந்த நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டில் ஒரு ஒன்பது நம்பர். எதனால் ஒன்பது நம்பர் வருது அப்படின்னா ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். அப்படி வச்சாங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரலாம் இல்லையா? ஏன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா பெண்டிங் நம்பரு நம்ம கணக்கில் அது மாதிரி தான் காமிக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எப்படி வந்தாலும் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வருது. ஆனால் ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் நம்ம கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் தான் நமக்கு ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்பது மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு அஞ்சாம் நம்பர் டவுட்டே இல்லை. அஞ்சாம் நம்பர் ஏங்க நேற்று அஞ்சாம் நம்பர்னு சொன்னீங்க, இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் சொன்னீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் வரல. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் வச்சுருக்காங்க பி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஸ்ரீசக்தியில். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரே கிடையாது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு தான் ஆடினாங்க ட்ரையல் நம்பர். அப்போ இந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரையல் நம்பரே எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பரில் ஒரு நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்துருவாங்க. எடுக்கிறதுக்கான சான்ஸும் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். எதனால் ஏழாம் நம்பர்னால் ரெண்டுக்கு ஏழு நாலாம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்று நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா நானூற்றி இருபத்தி ஏழுன்னு வரணும். நானூற்றி இருபத்தேழு ஏற்கனவே இருக்கா இங்கே? அதே கணக்கில் மறுபடியும் நானூற்றி இருபத்தி ஏழுன்னு இருக்குது, ஏழு நானூற்றி இருபத்தி ஏழுன்னு இருக்குது. அதை நம்பர் நமக்கு மறுபடியும் கீழே ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழுன்னு வந்துடும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நானூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி இருபத்தி ஏழு அந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு நம்பர் வருது அப்படின்னா நாலு நம்பரை பேஸாக வச்சு வருது அப்படின்னா சுற்றி சுற்றி நாலாம் நம்பர் பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. வேறு எதுவும் ஆட முடியாது, வேறு வேறு வழி இல்லையே. எப்படி ஆடுவாங்க நீங்கள் ஆடுறக்கு? இப்போ ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன ஆடணும்னா நானூற்றி இருபத்தி ஏழாக இருக்கணும், இல்லைன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சாக இருக்கணும். இந்த மாதிரி தான் ஆடணும், வேறு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வருது. நாலாம் நம்பர் வந்துச்சுனாலே உங்களுக்கு இரநூத்தி இருபத்தி மூணு இரநூத்தி இருபத்தி அந்த கணக்கில் நமக்கு ஆடிடலாம். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கல. நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ஏற்கனவே நமக்கு தெளிவாக பேட்டர்னில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் பேட்டர்னில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேட்டர்னில் இருக்குது. சரிங்களா? இல்லாத நம்பர் கொடுக்கல. நம்ம வந்து இல்லாத நம்பர் பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி எட்டு பேட்டர்ன் இருக்குங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது மேலே பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னும் இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கவே மாட்டோம் எப்பயுமே. அது அது வராதுன்னு எனக்கு தெரியும், அதனால் நம்ம கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதனால் இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அது கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குமா. நேற்று என்ன சொன்னோம்? முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வரணும் வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி தான் இப்போ நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வரணும் வந்துருச்சு. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அந்த பேட்டர்ன் நமக்கு அந்த இந்த ட்ராவில் தான் நமக்கு இந்த பேட்டர்ன் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்ன எனக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் திரும்ப வரணும்னு தோணுது. ஏன்னா நாலு நம்பர் வச்சாங்க அப்படின்னா நானூற்றி நாப் இரநூத்தி இருபத்தி நாலு அப்படின்னு வரலாம். இரநூத்தி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இரநூத்தி இருபத்தி நாலுங்கிற ஒரு நம்பர் வருது அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக இரநூத்தி இருபத்தி நாலுக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு நாலுன்னு ஆடிட்டாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் நாலு ரெண்டு நாலுன்னு ஆடிட்டாங்க. அப்போது இதை கம்பேர் பண்ண மாதிரி நமக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா ரெண்டு ஒரே மாதிரி இருக்கணும், மாறி மாறி இருக்கணும். அப்போ கணக்கு வச்சு என்ன வரும்னா ரெண்டு ரெண்டு நாலுன்னு கொடுத்துருவாங்க. அப்போ இரநூத்தி இருபத்தி நாலுங்கிற நம்பரை அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா சி போர்டில் நாலு நம்பர் கொடுக்குறோம். சி போர்டில் நாலு நம்பரு வருது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எப்படி வருதுன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர், இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற இந்த மெத்தடில் நமக்கு ஏற்கனவே இரநூத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தி மூணு இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம மறுபடியும் இதே மெத்தடில் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பருடைய கண்டினியூ தான் இன்னொரு நம்பர் நமக்கு ஆடுவாங்க, ஏன்னா ஆடவே மாட்டாங்க. சரிங்களா? நம்ம இது வரைக்கும் நிறைய பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பக்காவாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம் தவிர மேட்ச் ஆகாத பேட்டர்ன் எதுவுமே இல்லை. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ ஒரு நாலு பேட்டர்ன் நம்ம கொடுக்கணும்னா ரெண்டு பேட்டர்ன் அழகாக மேட்ச் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு என்ன ஆகுதுன்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது? ஆனால் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதை பேஸாக வச்சு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா திரும்ப வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு மாறலாம், இல்லை இரநூத்தி இருபத்தி நாலுன்னு வரலாம். ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதில் அதிகமாக இருக்குது. இரநூத்தி இருபத்தி நாலு, இரநூத்தி இருபத்தி ஆறு, இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா அப்புறம், ஏன்னா ஏற்கனவே இருக்குது நமக்கு இரநூத்தி இருபத்தி ஆறுங்கிற இந்த பேட்டர்ன் நமக்கு இருக்குது. அதை அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ஆறு இருக்கா? அந்த மாதிரி தான் நமக்கு வருது. அதையே நம்ம கணக்கு தான் நமக்கு திரும்ப கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதில் நமக்கு ஆல் போர்டில் மட்டும் நீங்கள் போடுறதா இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வருதுங்க. நீங்கள் எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணலாம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஆறாம் நம்பர் அதிகமாக வருது. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற நம்பர் ஆல் போர்டில் போட்டால் கூட நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிக்க முடியும். கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்துடும்.